தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே. ஒரு மாலை விழி நீர் தெளித்து ஒரு கோலம் அண்ணி.
உன்னைத்தானே
தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே. உயிர் தோல் ஒரு மாலையிட்டு விழி நீர் தெளித்து ஒரு கோலமிட்டு அதுவே நானே. வந்து அச்சாணி முடி போடுமா, வாழ்க்கை நிலம் புரண்டு நிலை மாறுமா? வந்து அச்சாணி நிலை மாறுமா, வாழ்க்கை நிலம் புரண்டு நிலை மாறுமா? உன்னை நம்பி நானே இங்கு வந்தேன் அண்ணி தானே. உன்னை நம்பி நானே இங்கு வந்தேன் அண்ணி தானே. வேற ஒன்று விதமாறுமா? கண்ணீர் இருந்தால் இருந்தால்
உன்னைத்தானே.
அண்ணி, இதை பாருங்கள் அண்ணி.
என்னடா டேய், யார் அவன்?
அண்ணியார் கூட சும்மா சாப்பாடு போட மனசு இல்லைன்னு அண்ணி. இத பாருங்கள் அண்ணி.
என்னடி?
வேற ஒன்று தாரு மண்ணி மிதமுடன் செய்வேனே. வேற ஒன்று தாரு மண்ணி மிதமுடன் செய்வேனே. வேற ஒன்று தாரு மண்ணி, வேற ஒன்று தாரு மண்ணை மிதமுடன் நானே செய்வேன் அண்ணி. அண்ணி, உன் நாத்தனாருக்கு சும்மா உட்கார வச்சு சோறு போட மனசு இல்லைன்னா இத பாருங்கள் அண்ணி,
ஆ ஆ
என்னடியா?
ஏதாவது ஒரு வேலை கொடுத்தா நான் செய்கின்ற வேலையை பார்த்து உனக்கு மனமிறங்கி எனக்கு போடனா கூட பரவாயில்ல, என் பிள்ளைகளுக்கு சாப்பாடு போட்டா அது ஒன்று போதும் அண்ணி.
ஏண்டா இப்ப வேலை வேலை வேலைன்னு சொல்றல, இப்ப என்ன வேலை செய்வாவோ? என்னடி வேலை செய்வ நீ?
நீ எந்த வேலை கொடுத்தாலும் செய்வ அண்ணி, நல்லா செய்வேன்.
எந்த வேலை விட்டாலும் செய்வேன். செய்வேன்.
அப்படின்னா
உண்மைதான்.
ஏண்டா
அச்சு குத்த சொல்லு, அச்சு புடைக்க சொல்லு.
அதுதான்டா இப்ப எந்த வேலை விட்டாலும் செய்வேன்னு சொல்ற.
அதான்.
நம்ம வீட்டுல அரிசி இருக்கு பாரு.
ஆமா.
ஏண்டா படி அரிசி போய் எடுத்துட்டு வா.
ஆ ஏன்னா எதுக்கு சொல்றேன், ஏன் ஆளுங்களை வச்சு அவங்க புடச்சி அவங்க சம்பளம் வாங்கிட்டு போவேனே, இது புடைக்கிட்டோன்றேன்.
ஆமா. ஏன் பிள்ளைங்களுக்கு கஞ்சி ஊத்துட்டோம்.
ஆமா சரி.
போயிட்டு வா போ.
முன்சாமி, முன்சாமி,
படி எடுத்துட்டு வாடா, படி இருக்குது பாரு, எத்தனை வரா.
முறங்கிட்ட முன்சாமி.
அவர் என்ன பண்றாரு உள்ள?
குடு குடு குடு.
ஏண்டா அது ஏய் புடி. ஏண்டா ஆத்துல போட்டாலும் அளந்து போடுன்னு சொல்லுவாங்க.
ஆமா
ஆமா, படி அரிசி அளந்து தான் போடணும் அவளுக்கு. ஏண்டி அது மட்டும் இல்லை, அரிசி பொடிக்க போறியா? இந்த பாரு, கல் வேறோ, உமி வேறோ, நூக்கு வேறோ, நொய்யி வேறோ, தனி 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 தனியா பிரிச்சு எடுக்கணும்.
ஆமா தனியா இதை பாரு, அதுல ஒரு கல் இருக்கக்கூடாது.
இருந்ததுன்னு வச்சுக்கோ, அவனு உனக்கு அவ்வளவுதான்.
ஆமா, ஒரு நெல் இருக்கக்கூடாது.
எடுப்பியா?
நான் செய்யறேன் அண்ணி, நான் செய்யறேன் கண்டிப்பா. பெருப்பட்ட வேலை ஒழுக்கமா செய்யறேன் அண்ணி, கண்டிப்பா.
செய்வில்ல? இதுலதான் பாக்கணும் வேலையை.
உக்காருமா, நீ உக்காரு. ஆ என்ன?
டேய் இங்க வராங்க, பாருடா, அந்த மரத்துல படி அரிசி கொட்டிக்கிறேன், புடி அரிசி கூட குறைய கூடாது.
ஆ ஆ ஆ
எப்படி ஏதாவது குறைஞ்சது உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
ஆ ஆமா ஆ போற போற. ஏம்மா, நீ போய் நான் பாத்துக்கிறேன்.
போயிருத்தா
நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
அக்கா? நான் போய் வரட்டுமா? ஏன்டி அம்மா அவ்வளோ நல்லா வாய்த்து அனுப்புறீங்க?
அம்மா, இந்த தெருவை கண்டா உங்களுக்கு ஆவலை போல இருக்குது.
பெரியமா பெரியமா போய் வரட்டா?
ஏம்மா நீ
இந்த பேரு என்னை பார்த்து உங்க நாத்தனார் அதே மாதிரி கவனிச்சுக்குவோம். என்ன
ஏம்மா நீ போ, நான் குஞ்சு அடிச்சு வச்சுக்கிறேன்.
என்ன குஞ்சிய
கோழி குஞ்சு அடிச்சு வச்சுக்கிறேம்மா, சாப்பிட்டு நீ பாடு, அது போ. அல்ல
இருடா, அக்காங்களா நான் சொல்லிட்டு போலாம்.
சரி சொல்லு.
அக்கா நான் போறது யாருமே வருத்தப்படாதீங்க, நான் போயிட்ட உடனே வந்துடுறேன். போய் வரட்டுமா? என்னன்னு சொல்லி அது பெரிய இந்த காத்தர அங்க என்ன சொல்லி அவர் சிரிப்பாரா அவருக்கு? என்னவா யாருக்கு?
என்ன உங்களுக்கு என்னம்மா என்ன என்ன எங்க குடும்ப பிரச்சனை உங்களுக்கு ஆதாரமாக தானே?
கண்டிப்பா வரும். எங்க வீட்டுல 1000 நடக்கும்.
ஆமா.
என் நாத்தனார் நான் அடிப்பேன் உதைப்பேன் என்ன வேணாலும் பண்ணுவேன். இன்னைக்கு நான் அடிப்பேன், நாளைக்கு நான் ஒன்னா குடிக்குவோம்.
ஆ
எங்க கதைக்கு நீங்க வராது, உங்க கதைக்கு நாங்க வரோமா? ஏன்டி வரீங்க? எதுக்கு வரீங்க?
ஆ நீ வாயை தொலைக்காத, கம்முன்னு நீ. எங்க அதுக்கு சொல்ல என்ன தேவையா நினச்சிக்கினு நீங்க சொல்றேம்மா, அப்படின்னு கத்தி ஜாத்து அது மாதிரி நினச்சிங்க நான் கேட்குறேன்.
என் மானத்தை வாண்ட வரடா நீ. யார தேவடியா?
அம்மா, நீ வாமா, நீ வா.
டேய், அம்மா பத்தி அவங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
அம்மா பத்தினிடா, பத்தினி.
பத்தினியோ எத்தனையோ சொல்றேம்மா, எனக்கு நீ வா போலாம்.
சரி, அவ ஒழுங்கா பச்சி எடுக்கட்டும், நம்ம ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ஆ சரி, கிளம்பு வா.
வரட்டுமா?
ஆ வா. நீ பாரு, நீ பாரு, நீ
கைலங்கிரிநாத போற்றி போற்றி, கைலங்கிரிநாத போற்றி போற்றி, கழலடி தொழுதே போற்றி போற்றி. ஜெககரா போற்றி ஜெகதீசனே போற்றி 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 போற்றி. கைலகிரிநாதரே காத்து அருள் புரிவீரே, கைலகிரிநாதரே காத்து அருள் புரிவீரே, காத்து அருள் புரிந்திடவே உந்தனடி
அலடா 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 அலடா. ஐயோ ஐயோ ஐயோ.
அலடா அலடா அலடா.
டேய்
அந்த பாரு. டேய் டேய் இவனா, இது அழுந்துட்டு வா, கட்டாத பாரு. வா, நீ
டேய், யாரவா அது? அவனு பாரு, படியடிச்சு பார்த்தேன்.
எத்தனை அரைப்புங்க போட்ட? ஆ படியாச்சு வா, கட்டாக்குதா?
அந்த படியடிச்சு ஒரு புடி கூட குறைய கூடாது. டேய், அந்த பாரு, அந்த பாரு, அந்த பாரு.
ஏமா என்னம்மா இதுல புடியாச்சு கொஞ்சிருக்குதம்மா இதுல.
ஐயோ, எனக்கு அப்பயே தெரியும்டா. அதான் வேச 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 நீ ஏன் புள்ளின்னு கூட்டிட்டு வந்தா பாரு, அது ஆளுக்கு ஒரு புடி வாரி கூட்டிட்டு இருக்குண்டா. எனக்கு அது கூப்பிட்டு. டேய், நான் உனக்கு என்ன சொல்லி கொடுத்தேன்? ஆத்துல போட்டாலும் படி அரிசி அளந்து போடுன்னு நான் சொன்னேன். அதுல புடி அரிசி குறையுது. எங்கடி போச்சு அந்த புடி அரிசி? இப்படி டேய், எங்கடா?
கேட்டு பாருங்க, கேட்டு பாருங்க பிள்ளைகள்.
டேய், இருடா, எங்கடா, என்னடா பண்ணீங்க? டேய் இருடா. டேய் டேய், எப்படி வாடா, இப்படி வாடா, இப்படி வாடா.
அத்தா அடிக்காத அத்தா, அடிக்காத அத்தா.
வாடா இப்படி. டேய் டேய், வாடா, பாரு, என் முகத்துல பாருடா.
இன்னும் மூஞ்சிய துப்பிக்கிறீங்களா?
அந்த அரிசி குறையுது, அரிசி குறையுதுமே.
ஆ
இப்ப எங்க போயிரு பாருங்க அது அரிசி.
ஏம்மா, அவனுக்கு போட்டு துப்புறானுங்க போல இருக்குது ஆளுங்க.
இது நியாயமா?
அவனை
இது நியாயமாடியா? சக்காத்தா இருக்குல்ல, இது நியாயமான்னு கேக்குறேன். அது எம்மோ துண்டு அந்த பையன் வந்து என் மேல துப்புது பாரு.
அது துண்ணுட்டு அது மூஞ்சி துப்புது.
இல்ல உங்களுக்கு சந்தோஷமா?
அத்தை, அரிசியில மொத்தம் சொத்த அத்தை.
பூச்சி பிடிச்சி போயிட்டான்.
அரிசியில் கூடிய சொத்து இருக்குமா? கேட்டுக்கிட்டியம்மா பொம்பளைங்க, நீ குத்தா கூட பண்றீங்க, கேட்டுக்குங்க நல்லா.
ஓ அத்தை.
அச்சே சொத்த சொல்லாவா பூச்சி பிடிச்சி போச்சு அதை சொல்லிங்கிறான் போலுக்குது.
தோட போட பிஞ்சு போடும். இந்த மாதிரி கொஞ்சம் வந்து
அண்ணி வேறு வேறு தாய் பண்ணி விதமுடன் செய்வேனே. வேறு வேறு தாய் அண்ணி, இந்த வேலையை நான் தவறா செஞ்சுட்டேன். வேறு வேலை கூட ஒழுக்கமா செய்வேன் அண்ணி.
வேற என்ன வேலை செய்வேன் ஒழுக்கமா?
நல்லா பெருமை அண்ணி.
பெருகுவியா? ஏடா எங்க வாடா ஓடி ஓடி அப்படியே ஒரே சோறு ஊத்தாமா அவனை. என்ன அவன் பண்ணிருக்கிற? ஏண்டா இந்த வேலை விட வேற வேலை நல்லாவே செய்வாளாம்.
ஆ ஆ
என்னடி வேலை செய்வேன்னு கேட்டா நல்லா பெருகுவாளாம்.
பெருகுமாமா? சரி சார்.
எத்தனை வா.
இந்த தொடப்பு கட்டிடு, தொடப்பு கட்ட, தொடப்பு கட்டிடு, இந்த தொடப்பு கட்டா.
யார் தொடப்பட்ட?
இல்லைம்மா, தொடப்பு கட்ட கேட்டேன்டாம்மா.
தொடப்பத்தை எத்தனை வாடான்னு தான் சொன்னேன்.
அதாம்மா தொடப்பு இந்தாம்மான்னு.
யார் சொல்ற தொடப்பட்ட?
போராட்டமா போச்சு நம்மளுக்கு. இந்தாம்மா தொடப்பு.
ஏங்க இல்லை கொடுக்குற?
ஆ
அந்த எப்படியா கையில் கொடுற?
அண்ணி கொஞ்சோண்டு காட்டுறீங்களா?
என்னத்த
பெருக்கிறீங்க காட்டுறீங்களான்னு கேக்குறேன். நீ வேற தவற நினைச்சுக்க பாரு.
என்னடா பண்ணுவே? நான் யாரு?
எப்படியா பட்டது? தொடப்பத்தில் அச்சான்றேன்.
நீ ஏமாந்தா அடிப்பட குழந்தை.
ஒன்ன சொல்லம்மா, அதை சொல்றேன் நானு.
இல்ல ஏமாந்தா அடிப்பேன்.
தொடப்பத்தில் அடிச்சான்றேன். தொடப்பு காட்டுறேன் காட்டு.
ஏண்டா இருடா, என்ன பெருகி காமிக்க சொல்றல? இப்ப 7 பிள்ளைங்களுக்கு பத்தாதா? இவங்களுக்கு தெரியாதா?
ஏன்னா
இல்ல அண்ணி, நீங்க காமிச்சீங்கன்னா அப்படியே பிடிச்சிக்குவேன்.
ஏன்னா சில பேர் காமிக்கிட்டு அப்படியே புடிச்சுவாங்கம்மா.
என்னத்த என்னத்த காமிக்கிறாங்க, என்னத்த
நீ கூட
இல்ல வேலை செஞ்சு காமின்னு கேக்குறேன்.
பிடிக்கிறாங்க?
வேற ஒண்ணு இல்லை, நீ காமி, நான் புடிச்சிடுறேன்.
டேய் பாருங்க.
ஆள் எடுக்கிறாங்க. குழந்தை போச்சுன்னா அப்படியே ஆளு சும்மா ஆளு கிடையாது போட்டுருக்குறாங்க எங்க பார்த்தாலும்.
என்னது
சும்மா சர்க்காரே கேட்குறாங்க ஆளு, ஊர்ல ஆளுக்குறாங்களே ஆளுக்குறாங்கன்னு.
நானு எதுக்கு
பெருக்குதுக்குதான்
உன்னை எப்படி பெருக்கணும்?
என்ன இப்படியா?
சரி, என்னை விட அவன் நல்லா பெருக்குவாளா?
ஏமா
என்ன மேல அவளால பெருக்க முடியாதுடா.
ஆனா உண்மைதான், நீ உன்ன மாதிரி என்னால பெருக்க முடியாதான்.
சத்தியமா ஒண்ணு
இப்ப என்ன ஒவ்வொரு வார்த்தை நக்கலா சொல்றா பாருவா. அவ பசிக்கு வந்தாளா வேற எதுக்குன்னா வந்தாளா? அவ நீ எவ்வளவு நக்கலா பேசுற?
பசங்க தான் வந்துக்கிறேன் அண்ணி.
நீ பேசலாமா?
இல்லையே.
வாணா வாணா மாமா, அடிக்காத பாவம்மா. ஐயாமா
யார் பாவம்? அப்ப நான் பாவம் இல்லையா?
சரி இருக்குட்டா பாவம், கூட பெருக்குன்னு சொல்லிட்டு பெருக்கிட்டு போவோம்.
குடுறா, நீ கையில குடுறா. ஏய் புட்ரி.
சரி.
அண்ணி அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை. அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு தாய் வழி நடக்க தந்தை வழி நாதனை பார்ப்பதற்கு
டேய், ஓடுடா ஓடுடா ஓடுடா. அவன் எவ்வளவு சீட்டு பாத்தியா?
அம்மா ஏம்மா இவ்வளோ தொழுவு பெரிய பட்னியா கறந்து வந்து பட்னியா கறந்து வந்துக்குது பாவம் எப்படி
காலில் டேஸ்ல காலில் டேஸ்ல சுசுப்பா.
எங்கடா வருவா பட்டியா கண்டாவா? எங்க வருவா? எங்க வருவா? எங்க வருவா? எங்க வருவா? எங்க வருவா? ஏந்திரி, ஏந்திரி.
அம்மா
பெருக்குடினா எவ்வளவு ஆணவ பத்திர பத்தி. ஏய், பெருக்குடினா எவ்வளவு ஆணவ பத்திர பத்தியா?
இல்ல வேணாம்
சத்தியமா நான் அது மாதிரி பார்க்கலம்மா, இப்போதாம்மா நான் பார்க்கறேன்.
என்ன பாக்குற?
ஒண்ணுமா நம்ம போட்டு அடிக்கிறாரு பாவம் பாவம் பசியில் சத்து வந்துக்குது.
டேய், சாப்பாட்டுக்கு வந்து நம்ம என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலை தான் ஒழுங்கா செய்யணும். அவன் என்ன ரெண்டு சுத்தி பேருக்குன்னா அதான் அவன் ஜவுரிச்சு படுக்கிறாடா. ஏன்னா அவன் சொந்த விடாது.
ஓ அத்தை, ஓ அத்தை,
ஓ அத்தியா? என்னடா ஓ அத்தை? பையன் அத்தடா குட்டியா.
அத்தியாண்டியா இப்பதான் தெரியுது அத்தைன்னு, இதுக்கு முன்னாடி தெரியலையா?
டேயா,
மானங்கட்டு மதியானத்துல வந்த பொண்ணு உனக்கு மாங்காய் மரத்து நிழல் கேக்குதா? ஏண்டியா
யார் அதெல்லாம் உனக்கு சொல்லி கொடுத்தா?
சொல்லி குத்தாங்களா? நானா சொல்றேன்டியா.
யாரு மானங்காட்டு?
மானங்கட்டு மதியானத்துல வந்த பொண்ணு நீ, உனக்கு மாங்காய் மரத்து நிழல் கேக்குதா?
ஆ சரி. ஆ
சீச்சி கொயக்கா சீப்பத்த கொயக்கா லாலுப்பட்டு சந்தையில லோ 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 லோன்னு லொங்கச்ச பொண்ணு.
ஆ ஆ உன்ன சொல்லி தப்பில்லடா ராஜா. உன்னை பெத்தா பாரு தேவடியா.
யாரு தேவடியா?
அண்ணி யாரு வந்து என்ன வந்து அண்ணி
புள்ளி அடி ஊட்டி வேடிக்கை பாக்குறா பாரு.
இல்ல நீ என் புள்ள தர தர பண்ணிட்டான் அண்ணி.
தேவடியா சும்மா விடலாமா? எப்படி?
நான் இன்னைக்கார நாட்டை விட்டு போக போறேன் அண்ணி.
யாரு? டேய் இங்க வா.
ஆகவே கொஞ்சோண்டு அரிசி கொடுத்தீங்கன்னா நான் கஞ்சி காய்ச்சி குடிச்சிட்டு இந்த நாட்டை விட்டே போயிடுறேன் அண்ணி.
ஏண்டா?
ஆமா, இப்படி கொஞ்சம் தள்ளி வாமா.
ஐயோ ஐயோ, அது அது பெல்ல பாரா. என்னடா பெல்லியா?
அதான் ஏம்மா என் தம்பி அடி எப்படியா?
இரு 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 இரு, தேவாங்க வருது வா தேவாங்க. ஏன்டி சக்கா சக்கா உனக்கு பேத்து போட்டா போதும் போடா.
ஏம்மா என் தம்பிங்க புடிச்சு அடிக்கிறானுங்களா?
புள்ளிங்களா அதுங்க புள்ளிங்களா?
அத்தா என் தம்பிங்க நல்லா புடிச்சு அடிக்கிறானுங்களா?
என்ன பம்பா இது? அது அடிக்குதோ அடிக்குதோ, நீ அடிக்கிறீ நல்லா புச்சி.
அவன் சொல்றான் வந்து என்கிட்ட சொல்லுவேன் அந்த பொம்பள்கிட்ட உன்னை சொல்றான்.
என்னண்ணே எந்த பொம்பளை? அவன் வீட்டு மாட்டுக்கார போனேன் நானு.
அவன் சொல்றான், அந்த பையன் சொல்றான்.
எந்த பையன் சொல்றான்?
இங்க வாடா டேய்.
டேய் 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 தேங்காய் சார் வா.
இவன் சொல்றான் கட் பண்ணுவான்.
என்னண்ணே என்னத்தா
என்னாச்சு அவனுக்கு தான் தெரியும் கட் பண்றது.
இப்படி வா.
அண்ணி
டேய் வாயை திறக்காத, மரியாதை கட்டுப்படும். டேய் பெண்ணே அப்படி வா.
மரியாதை
என்ன கட் பண்ண போற? வா செல்குட்டியே வா.
காதல மூக்களுக்கு கட் பண்ணிடுவோம்.
அவன் அத்தைய சொன்னான் போலுக்குது.
தொட போட பிஞ்சு போடு போல இருக்கே.
நான் எதையா சொல்றேன் காத்து நான் உன்னிப்பா ஓன்னு சொல்றேன்.
அண்ணி
கேட்டா
என்னடியே?
கொஞ்சோண்டு அரிசி கொடுத்துட கச்சி காய்ச்சி குடிச்சிட்டு நாட்டு விட்டு போயிருவோம் அண்ணி.
ஆ கேட்டாம்மா ஏதோ அரிசி கேட்குறாங்களே நம்ம கூட.
ஏண்டா ஏதோ கேக்குறா பார்த்தாலுமா ஐயோ பாவமா இருக்கு.
ஆமா நம் ஆ கிச்சன் சம்பா அரிசிக்குது, பொண்ணுக்குது, எல்லாம் என்னம்மா?
பூ ஒரு அப்பால அவங்களுக்கு தாண்டா குட்டியாந்து வச்சுக்கிறேன்.
வேற என்ன
வச்சு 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 3 வேளை தூண்டுறதுக்கு நான் குட்டியாந்து வச்சுக்கிறாங்க.
வேற என்ன அம்மா?
டேய் 12 வருஷத்துக்கு அப்புறம் முன்னே கேழ்வரகு கேழ்வரகு ஒட்டி வச்ச மாதிரி ரெண்டு ரெண்டா அந்த கேழ்வரகு போய் கொண்டு வா.
ஆ ஆ ஆமா சரி சரி. அம்மா கட்டு கட்டு அம்மா கட்ட சொல்லுமா அடுப்பு
ஏன் அடுப்பு காட்டுறீ?
நீங்க தான் கொஞ்சம் கட்டணும்.
ஒரு எவ்வளோ ஆடுது பாரு.
ஏமா சரிதான்.
பரவாயில்ல நல்லா காட்டுறாரு அடுப்பு.
நான் போய் நான் பண்ற பிறகு நான் விறகு தரேன் போய்
வேற வேணாம் யானை வேண்டாம்.
டேய்
வேற வைக்க.
டேய் அது மட்டும் இல்லடா, 10 வருஷத்துக்கு முன்ன ஒரு பானை ஒன்று வச்சிருந்தோமே.
ஆ ஆமா வேலைக்காரங்க வந்து விறகு விறகு வெட்ட வந்தாங்களா?
ஆ வெட்ட வந்தாங்களே, அவங்களை செஞ்சு போட்டுமே சாப்பாடு.
ஆமா. ஆ
அந்த பானை பேத்துக்குள்ள பேக்கெட் இருக்கு பாரு.
ஏம்மா சில்லி பானி ஆச்சம்மா.
அரசே எடுத்துன்னு வா, அவங்களுக்கு நல்ல பானை வேணும் வேணா.
இதாம்மா சரி வைம்மா. வை வை பாவம் ஏதோ உன் கையால் தான் பொங்கி போட்டு அனுப்ப சாப்பிட்டு போட்டோம்.
ஆ சரிடா, நீ சொன்னா சேர்த்தாடா.
சரிதான்ப்பா சரிதான். ஏதோ பாவம் ஏதோ இன்னைக்கு இருப்பார் நாளைக்கு இல்லை. ஏம்மா அப்புறம் என்ன ஏம்மா இந்த இது வைக்கிற நம்ம வீட்டுல ஜவ்வு அடுப்புக்குதே.
ஏடா ஸ்டவ் அடுப்பா?
ஜவ்வு அடுப்பு, அது கேஸ் இருக்குது, அதுல வச்சு ஆக்கி கொடுக்குது.
ஆ, அதுல கூட வச்சு அவளுக்கு ஆக்கி வக்கனமா கொட்டி அனுப்புவாங்கடா. அவளுக்கு அவளுக்கு ஒரு கேடு அது.
ஆ ஆ
கேடா. சரி, எல்லாம் ரெடி பண்ணிட்டோம், அடுப்பு ரெடி பண்ணிட்டோம், பானை ரெடி பண்ணிட்டோம்.
ஆமா.
விறகு எங்கடா போறது?
என்னம்மா நம்ம தான் வரகால ஸ்டவ் வரவுக்குது. அது என்னென்ன வேற ஒண்ணு வச்சுன்னா வர ஒண்ணு உனக்கு.
நம்மளுக்கு அந்த விறகுல எதுவும் தேவையில்லை. பச்சை வாழை மட்டும் இருக்க பாரு, அந்த வாழை மட்டும் கொண்டு வாடா.
பச்சை வாழ மாட்டேன். பச்சை எதுக்குமா?
ஆ, அதுல பத்த வைக்கட்டும்.
நம்மளுக்கு என்ன பச்சை வாழை?
நீ போய் கொள்ளடா போய்.
பச்சை வாழ மாட்டேன், காடா மாட்டேன். ம்
ஏண்டா இதுல தண்ணி ஊத்துனியா?
இருமா,
ஊத்துல நான் தான் கவனிக்கல.
இதுதாம்மா, இது என்ன அவசரப்படுறது என்னமா? ஆ
அரிசி அரிசி போடுற.
அரிசி அரிசி எடுத்துட்டு வா, அரிசி எடுத்துட்டு வா. ஏண்டா படி அரைப்படி காப்பி எடுத்துட்டு வராது.
ஆ ஆ
மிஞ்சருங்க பிஞ்சருங்க தான் எடுத்துட்டு வரணும்.
என்னம்மா, முன் திறங்க பின் திறங்க போட்டா இவள் தான் வரான்.
அதுக்கு மேல போட்டா உள்ள போய் பேரிப்படும்.
சரி தான் விடு. ஏன்னா எனக்கு என்ன வந்தது?
போதும் போதும் போதும்டா, போதும், எத்துமாடா.
ம்
அண்ணி, இதுக்கு அடுப்பு பத்த வைக்க தீ பெட்டி வேணுமே.
என்னடி? ஏண்டா ஏண்டா தீ பெட்டிடா?
ஆமாங்க, ஓட் பற்றி வச்சுனாங்கப்பா.
சரி, வெட்டி பெட்டி வாய் பரவ.
தாம்மா
ஏண்டா
அண்ணி
சரிம்மா, ஏன்னா உன் கையால வந்துட்டாங்க நம்ம வீட்டை தேடி.
நான் பத்த வைக்கிட்டா?
நீங்க பத்த வச்சு சாப்பாடு போடுங்கம்மா.
அப்படியா?
ஏதோ உன் கையா
ஏண்டா நான் பத்தி
அண்ணி, ஏன் தெரியுமா?
எதுக்கு
அதே போல ஒரு நாத்தனாரு தாய் வீடு போனா சீக்கிரமா பசிக்குது சாப்பாடு போடுன்னு கேட்க கூடாதான். அதே போல அவங்களா போய் பானை சட்டில திறந்து சாப்பாடு போட்டு சாப்பிடக்கூடாதான். அதே போல தாய் விட்டு விட்டு புகுந்து வீடு போகிடும் பொழுது அவசரமா பசிக்குதுன்னு சொல்லி சாப்பிடக்கூடாதான். ஏன்னா அந்த குடும்பம் விளங்காது போயிடுமா. அண்ணி,
அப்படின்னா யார் குடும்பம் விளங்காது போகுதுன்ற?
உன் குடும்பம் வழங்காத போட்டு.
எங்க அண்ணன் நல்லா இருக்கணும், எங்க அண்ணன் நல்லா இருக்கணும், நீ நல்லா இருக்கணும்.
யார் குடும்பம்? அப்ப நானே ஏய் இப்போ ஓரம் வந்து நான் பேசுறேடாவோ?
ஆகவே இல்ல
அதான்.
அவன் ஒன்னும் நல்லா இருக்குமா, நான் கெட்டு போகணுமா?
அண்ணி, இல்ல அப்படின்னு சொல்லல, ரெண்டு பேருமே நல்லா இருக்கணும் தான் சொல்றேன்.
அவ்வளவுதான்றி.
ஆகவே தங்கள் கரத்தால நீங்களே கஞ்சி காய்ச்சி என் பிள்ளைகளுக்கு ஊத்துங்க.
ஏண்டா நான் யாரு? அம்மா பத்தினிடா.
ஆமா,
பச்சை வாழை மரத்தை இப்ப பத்த வைக்க போற மாதிரிடா.
பத்தினியோ அது எத்தினியோ, நீ பத்த வை.
என்னது?
ஐயோ, என்ன
கராத்தி கல்லே அடுத்து கரமாதிர பொண்ணு கரமாதிர பொண்ணு அடுத்து குனிய குனிய வலிக்குதையா.
ஏண்டா எவ்வளோ குஞ்சு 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 ஊதுறேன், எரிவே இல்லடா பாவி.
என்ன நானே என்னால் முடிஞ்ச வரைக்கும் பின்னால் ஊதுறேன், நீ முன்ன ஊதுற.
பின்னாடி என்னத்துக்கு போய் ஊதுற?
இப்போதான் அவன் வேகமாக ஏறின்னு ஊதுறேன், அப்போ ஒன்றும் முடியல.
பின்னாடி ஊதுற அங்க எரியுமா?
சரிதான் சரிதான்.
ஏண்டா சரி, என்னால பத்த வைக்க முடியல, அவ இவ்வளவு பேசுறல, அவளால முடியுமா?
ஆ ஆ கூத்து பாரும்மா, கூட இப்படி கூடுமா
உன்னால முடியுமாடி?
கண்டிப்பா பத்த வைக்கிறேன்.
அம்மா. ஏதோ வந்துட்டேன், உன்னுடைய தலையெழுத்து என்னன்னு தெரியல, நீங்களே பார்த்து வைங்களேம்மா.
அப்படி ஆகட்டும். பத்தினி நானேயாகில் நான் உத்தமி நானேயாகில் சித்தர் போல் எனது பாலரி தீவிரே பசி பிடியே பத்திகோள் பானை பொங்கே பரவலே அருள் செய்வார்.
ஐயோ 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 ஐயோ, என்ன பண்ண போறீங்க? என்ன பண்ண போறீங்க? என்ன பண்ண போறீங்க?
அது பிடிங்கடா.
ஏய் ஏய் ஏய், பையங்க எவ்வளோ எவ்வளோ திமிரு, எவ்வளோ திமிரு, எவ்வளோ திமிரு. ஏய், எவ்வளோ ஆணு இருந்தா கை விட்டு வாரது பாருங்க.
அதுங்களை விடாத. ஒன்று ஒன்று பசி பட்டி இருக்குது மாங்க.
தள்ளுறா தள்ளுறா தள்ளுறா.
தள்ளு தள்ளுமா.
ஏய் இப்படி வாடி. அது என்னடி நீ பத்த வச்ச மாட்டா எரியுது, நான் பத்தி நீ பத்த வச்சு எரிய மாட்டேங்குது.
நான் பத்தினி அப்பயே ஜனங்க புரிஞ்சுட்டு இருப்பாங்க நீ யாருன்னு.
யாரு என்ன புதுசு தான் சொல்லிக்கிறாங்க. உனக்கு சாப்பாடு ஒரு கேடாடி, உனக்கு சாப்பாடு ஒரு கேடாடி, உனக்கு சாப்பாடு ஒரு கேடாடி.
அண்ணி வேணாண்டி, வேணாண்டி.
ஏய் இங்க வாங்க. ஏய் இங்க வா. ஏண்டா இவன் எங்கன்னா போய் சாப்பிட்டா? ஏரி இல்லை, குட்டை இல்லை, கிணறு இல்லை, குளம் இல்லை, அங்கே எங்கன்னா போய் இருக்கு, எல்லாம் போய் வீதி சாப்பிட்டோம்.
உன் முகம் சரிதாம்மா, நீ போ, நான் தொடவு முகத்தை முழிக்க மாட்டாங்க.
இனிமேல் உங்க நாட்டில் இருக்கவே கூடாது.
நீ ஆமா.
ஏய் இனிமேல் இந்த நாட்டில் நீ இருக்கவே கூடாது.
இல்ல போயிடுறேன் அண்ணி, நாட்டை விட்டு போயிடுறேன் அண்ணி.
போயிருங்களா?
ஆ ஆ
டேய் நான் வந்து எட்டி பார்ப்பேன், அவங்க போயிட்டாங்களா இல்லைன்னு பின் தொடர்ந்து வந்து பார்ப்பேன்.
சரிதாம்மா. ஆ ஆ சரிதான்
என்ன அவளை சீக்கிரமா அனுப்பு. பத்த மாடியே பத்த மாடியா சக்காத்தி.
ஐயோ சக்கரை சொல்லாத. யாரு பார்த்து என்ன பார்த்து பேசுறீங்க? சக்காலத்தினா அவர் வேற மாதிரி பொருள், நீங்க போயிட்டு வாங்க.
அம்மா. ஏதோ உடன் பிறந்த அண்ணனாச்சான்னு தேடி ஓடி வந்தேன். உன்னுடைய தாய் தந்தை இருந்தா பரவாயில்ல, தாய் தந்தை இல்லாம நீங்க என்ன அண்ணனானும் நம்மளுக்கு சாப்பாடு போட மாட்டாங்கன்னு சொல்லிங்க, குழந்தையோட வந்தீங்க பாத்தியா? அண்ணி இப்படி அப்பட்ட அண்ணி நான் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டோமா. ஏதோ தப்பு தவறி வந்துட்டீங்க. இனிமேட்டு நாட்டில் இருக்காதீங்கம்மா. ஏதோ நாட்டு மக்கள் இருக்காங்க, அள்ளி தரக்கூடிய வள்ளலா இருக்காங்க, வாரி தரக்கூடிய தாய்மாரெல்லாம் இருக்காங்க. அவங்க இடம் போய் பிச்சை எடுத்து பொழைச்சிங்கன்னு போயிடுங்கம்மா. என் வீட்டில் உங்களுக்கு சாப்பாடு போடுவேன். ஏன்னா அம்மா, அதுவும் அன்னிகாரி பார்த்தோன்னா நான் வாயை பிடிச்சி மணி பறிச்சு கீழ்ச்சிமா கீழ்ச்சிடுவான். அம்மா, தாய்மார்களே, பெரியவர்களே, எல்லாம் இருக்கீங்க. ஏதோ கெட்டு நுந்து வந்துட்டாங்க, அந்த இடத்துல சரியில்லை, நாட்டை நம்பி வராங்க. உங்களை கையில் உள்ளதை அவங்களுக்கு காணிக்காக கொடுத்து அவங்கள ஆதரிக்க மாதிரி பணியன்பு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம் அம்மா. வாங்கம்மா.
மகனே ராஜா.
அம்மா.